சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது இந்த சாயப்பாவிற்கு அதிர்ச்சியை கொடுத்த ஒரு செய்தியைத்தான். இது இத்தனை நாளும் உன் வீட்டில் இருந்து கொண்டிருக்கின்றது. இது இருந்திருந்தால் அன்றே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்திருப்பேன். இதனை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்தது யார் தெரியுமா? இப்படி பல விஷயங்களை உனக்கும் அதிர்ச்சியாகத்தான் கொடுக்க உன் அப்பா நான் வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு அதிர்ச்சியானதாகத்தான் மாறுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? எந்த விஷயங்களும் நமக்கு தெரியாமல் இருப்பதுதான். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையே நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டேன். இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நம்மால் சரியாக கணிக்க முடியவில்லை. உன் இல்லத்திற்குள் ஒரு விஷயம் வந்து தங்கி இருக்கிறது, ஆனால் அது தெரியாமல் தான் நீயும் இருந்து கொண்டிருக்கின்றாய். இதையும் உன் அப்பா நான் இப்பொழுது கண்டுபிடிக்கவில்லை என்றால் காலம் முழுமைக்கும் அது உனக்கு தெரியாமலேயே போயிருக்கும். இந்த விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்தது யார், உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து இதனை தங்க வைத்தது யார் என்பதனை நான் உறுதியாக தெரிந்து கொண்ட பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய நேரம் இல்லை. நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு நமக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கு எல்லாம் தீர்வினை பெற வேண்டிய நேரம். பிரச்சனைகளை வளர்த்து கொண்டிருக்காமல் மேலும் மேலும் துன்பங்களை என்னவென்று பெற்று கொண்டிருக்காமல் உன்னோடு வருகின்ற இந்த நாட்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களை என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமே உனக்கு நல்லதையே நடத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்துவிடாதே. எந்த நேரத்தில் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனையெல்லாம் இந்த காலம் நமக்கு சொல்லிக் கொடுத்தாலும் சில நேரங்களில் இதுதான் என்று தெரிந்திருந்தாலுமே அதை நம்முடைய மனது ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் நினைத்தது போலத்தான் எல்லாமும் இருக்க வேண்டும், நாம் எதிர்பார்த்தது போலத்தான் எல்லாமும் இருக்க வேண்டும். அதில் ஒரு துளி அளவு சரியில்லை என்றால் கூட அதையெல்லாம் நம்முடைய மனது ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதற்குத்தான் எப்பொழுதும் இந்த சாயப்பா சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை விட்டுவிட்டு நாம் இல்லாததைத்தான் நம்முடைய மனது தேடி நம்மிடம் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் விட்டுவிட்டு நம்மிடம் இல்லாத விஷயங்களை தேடி அலையும் பொழுதுதான் பேராசை என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுகின்றது.
அதன் பிறகு நாமே நினைத்தாலும் நம்முடைய ஆசைகளை கட்டுப்படுத்தி விட முடியாது. ஆசைகள் ஒவ்வொரு நாளும் உனக்கு என்னவெல்லாம் சொல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று யோசிக்கின்றாயா? சாயப்பா, நீ சொன்ன விஷயத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்று தானே கேட்கின்றாய். இதற்குத்தான் சம்பந்தம் இருக்கிறது. உன்னுடைய ஆசை என்னாலும் உன்னுடைய எண்ணங்களினாலும் உன் வீட்டிற்குள் வந்து இந்த விஷயம் தங்கிவிட்டது. இதை இங்கே இருந்த காலம் முதல் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்திருக்கிறது. இதனை உன் சாயப்பா கண்டு கொண்ட பிறகுதான் இப்பொழுது உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி என்னவென்று பேசிவிட வந்திருக்கின்றேன். என் அன்பு குழந்தையே, எல்லாமே இங்கு எல்லோருக்கும் சரியானதாக இருக்க விடுவதில்லை. ஒரு சில விஷயங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் நாம் நினைத்ததை விரும்பியதை கொடுத்தாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஆசைப்பட்டதை கொடுக்கவில்லைதான். ஆனால் அதற்கு நாம் வருந்துவது என்பது தவறான காரியம். அதற்கு பதிலாக அதை அடைய என்ன முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று நினைப்பதில்தானே உன் திறமை இருக்கின்றது. நாம் எப்படி இந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில்தானே நம்முடைய திறமை இருக்கின்றது. அதனால் எந்த காரியத்திலும் நீ அடைவதற்கு முயற்சிகளை செய்திருந்தால் என்றோ உன்னுடைய வெற்றி உன் வசமாக இருந்திருக்கும். இதை சுற்றி இருக்கின்ற மனிதர்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்பொழுது நீ உடைந்து போவாய், எப்பொழுது உன்னை காயப்படுத்தலாம், எப்பொழுது உன்னை வேதனைப்படுத்தலாம் என்பதில்தானே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த பல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தாய். ஆனால் உனக்கு நடக்கின்ற எல்லாமே உனக்கு நிச்சயமாக வந்துவிட்ட உனக்கு நிச்சயமாக நீ தெரிந்திருக்க வேண்டும். எவ்வளவோ கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வந்துவிட்டது என்றாலும் இதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனநிலையை சாதகப்படுத்தித்தான் இவர் உள்ளே வந்திருக்கிறார். அதுவும் உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற இந்த பெண்ணின் மூலமாக. என் குழந்தை, உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண், இந்த பெண்ணின் மூலமாக உன் வீட்டிற்கு உன்னை தேடி உன் வீட்டை தேடி வரவில்லை என்றாலும் இங்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கிறது என்றாலும், வீட்டிற்குள் ஏதேனும் சத்தம் கேட்கிறது என்றாலும், பிரச்சனைகள் நடக்கிறது என்றாலும் உடனே எங்கிருந்தாவது இவள் ஓடி வந்து விடுகின்றாள். எங்கிருந்தாவது ஓடி வந்து இந்த பிரச்சனைகளை பற்றி தெரிந்து கொள்ள மிகுதியான முயற்சிகளை செய்கின்றாள். இப்பேற்பட்ட ஒரு அவளோடு சேர்ந்துதான் இவரும் உள்ளே நுழைந்தது. அவள் சென்று விட்டால் இது செல்லவில்லை, அங்கேயே தங்கிவிட்டது. அப்படி என்னவாக இருக்கும் என் குழந்தையே? நீ மிகுந்த மனவேதனையில் இருக்கும்பொழுது இந்த பெண் உடத்தில் சரி, உன் இல்லத்திலும் இருப்பவரிடத்திலும் சரி, பேசிய வார்த்தைகள் அத்தனையும் எதிர்மறையானது. எதற்காக இப்படி செய்தீர்கள், இப்படி நடந்துவிட்டதே, நீங்கள் செய்தது தவறு, இனிமேல் இதை செய்ய செய்யாமல் அப்படி செய்யுங்கள் என்பது போன்ற தவறான வழிகாட்டுதல்களை இவளினுடைய பேச்சின் மூலமாக இவள் கொடுத்திருந்தால் இதனை உன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே என்னவென்று ஏற்றுக்கொண்டதுதான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். அம்மா சொல்வது, அதாவது உன் சாயப்பா சொல்வது இப்பொழுதாவது என் குழந்தைக்கு புரிந்ததா? இவள் கொடுத்த ஒவ்வொரு எதிர்மறையான வார்த்தைகளும் உன் இல்லத்தில் அப்படியே தங்கிவிட்டது. நீ என்ன செய்ய நினைத்தாலுமே உன்னுடைய மனது இவள் பேசிய வார்த்தைகளை கேட்டு அப்படியே உனக்குள் பதிய வைத்து கொண்டதனால் எதையுமே உறுதியாக உன்னுடைய மனதை ஏற்றுக்கொள்வதில்லை. எந்த விஷயத்தையும் நிலையாக உன்னுடைய மனது நினைப்பதில்லை. எந்த நிலையிலும் எதையும் கடந்து இந்த வாழ்க்கையை நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று உனக்கு புரிய வந்திருக்கும். ஆனால் இவள் என்னுடைய சூழ்ச்சிகளை அறியாமல் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொண்டதன் விளைவு உன் இல்லத்தில் சில காலமாகவே எதுவும் சரியாக நடக்கவில்லை. சாயப்பா சொல்கின்ற வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? என் அன்பு குழந்தையே, சற்று சிந்தித்துப் பார். யார் உன் இல்லத்திற்குள் வந்து சென்ற பிறகு பிரச்சனைகளாகவே வாழ்க்கை நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்பு கூட ஏதோ பரவாயில்லை என்று சென்று கொண்டிருந்த வாழ்க்கை இப்பொழுது யாரால் இத்தனை துன்பங்களை அடைந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்துப் பார். உன் இல்லத்திற்கு வந்து சென்ற பிறகு இந்த விஷயம் நடக்கிறது. யார் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பேசி சென்ற பிறகு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் போதும். நிச்சயமாக அப்பா என்று சொல்ல வந்ததை சொல்லி முடித்து விட்டேன் என்று அர்த்தம். எதையுமே நாம் சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கை நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நமக்கு என்னவென்று சரியாக புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக இன்றே தெரிந்து கொள்ள முயற்சி செய்வாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன் கண்களுக்கு தெரியும். இந்த தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். அப்பாவினுடைய அன்பினால் உனக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலும் அதனை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் என் குழந்தைக்காக அந்த இடத்தில் இந்த சாயப்பா நான் இருக்கின்றேன். இந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் தங்கிவிட்டதன் பலனாக நீ மேலும் மேலும் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இனியும் இதற்கு அனுமதி கொடுக்க முடியாது. இனியும் இப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கு ஒருபோதும் நாம் சரி என்று தலையாட்டி விட முடியாது. அதனால் உன்னை சுற்றி நடக்க நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இனிமேலாவது நீ என்னவென்று கண்டு கொள்ள தொடங்கு. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. என்றும் உன் அப்பா உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அப்பா இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களும் நடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள். நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே.
இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என் குழந்தை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா உண்மைகளுக்கும் ஆக இந்த வாழ்க்கை உன்னை வந்து சேர்ந்து உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக பெற்று கொடுக்க வேண்டும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கானது நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உன் சாயப்பா நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் சரியாக செய்து உன்னை நல்வழிப்படுத்துகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.